உன்னதராவியின் பலன் வேண்டும், மண்ணின் ஈர்ப்பினை வென்றிட வேண்டும். உன்னதராவியின் பலன் வேண்டும், மண்ணின் ஈர்ப்பினை வென்றிட வேண்டும். தூய்மையுடன் நான் வாழ்ந்திட வேண்டும், பரலோகில் சேர்ந்திடும் காலம் வரை. தூய்மையுடன் நான் வாழ்ந்திட வேண்டும், பரலோகில் சேர்ந்திடும் காலம் வரை. உன்னதராவியின் பலன் வேண்டும், மண்ணின் ஈர்ப்பினை வென்றிட வேண்டும். வானத்து மன்னாவை பொழிந்திடும் நாளும் கானக தாகத்தை தீர்க்கவே வாரும். கோதுமை மணியாக மண்ணில் விழுந்து வானபலியாக ஊற்றிடுவேன். கோதுமை மணியாக மண்ணில் விழுந்து வானபலியாக ஊற்றிடுவேனே. உன்னதராவியின் பலன் வேண்டும், மண்ணின் ஈர்ப்பினை வென்றிட வேண்டும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவரே, என் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படியாக இந்த காலை வேளையிலே உம்முடைய கிருபையாலே என்னை நிரப்பும் திருப்தியாக்கும் என்று சொல்லி வேண்டுதலோடு கூட நாம் இந்த நாளை துவக்குவோம். உன்னதத்திலிருந்து பலன் தந்து இந்த பூமியிலே நாம் வாழ்வதற்கேற்ற அனைத்து வல்லமையும் ஆண்டவர் தருவாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரத்திலே யோவான் ஸ்நானகன் ஜனங்களுக்கும் ஆயக்காரர்களுக்கும் போர் சேவகர்களுக்கும் யார் யார் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி வந்தார்களோ அவருடைய இருதயங்களிலே ஆண்டவர் அமர்த்தப்பட்ட பொழுது அவர்களுக்கு அடையாளமாக என்ன பண்றாருன்னா திருமுழுக்கு கொடுக்கிறார். அதனால தான் அவர் திருமுழுக்கு யோவான் என்று சொல்கிறோம். ஜான் பேப்டிஸ்ட், பேப்டிஸ்ட் ஜான் சொல்கிறோம்.
இந்த திருமுழுக்கு கொடுக்கும் பொழுது நடந்த சம்பவம் என்னென்னா, லூக்கா 3ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில், ஜனங்கள் எல்லாரும் ஞானஸ்தானம் பெற்றபோது இயேசுவும் ஞானஸ்தானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில், ஜனங்கள் எல்லாரும் ஞானஸ்தானம் பெறும் பொழுது இயேசுவும் ஞானஸ்தானம் பெறுவதற்கு வந்தார். மத்தேயு 3:15-16 சொல்லப்பட்டிருக்கிறது, யோவான் அவரை தடை செய்து, என்னுடைய கையினாலே நீங்கள் எப்படி ஞானஸ்தானம் எடுக்க முடியும், தேவனுடைய குமாரன் அல்லவான்னு சொல்லும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு, இந்த நேரத்தில் எனக்கு இடம் கொடுன்னு சொல்கிறாரு. அது லூக்கால பதிவு செய்யப்படவில்லை. ஜனங்கள், போர் சேவகர்கள், ஆயக்காரர்கள்லாம் ஆசையோடு ஞானஸ்தானம் எடுத்த பொழுது ஒரு கூட்ட மக்கள் இருக்கிறாங்க, சுயநிதிக்காரர்கள். அவர்களுக்கு இந்த ஞானஸ்தானம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி எடுக்கலை. யார் யாருன்னா, அப்போ இருந்த பிஷப்பு, ஆசாரியர்கள், வேதபாரகர்கள், பரிசேயர்கள்லாம் நாங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று சொல்லி எங்களுக்கு இந்த நீர் கொடுக்குற அந்த அடையாளம் எனக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி யோவான் ஸ்நானகன் கொடுத்த ஞானஸ்தானத்தை புறக்கணித்தார்கள். எடுக்கலை, கடைசி வரையும் எடுக்கலை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ தேவனால் அனுப்பப்பட்ட குமாரனாக இருந்தாலும் தன்னை என்ன பண்ணுறாரு, யோவான் ஸ்நானகனுடைய கரங்களிலே கொடுத்து ஞானஸ்தானம் பெறுவதற்கு சம்மதம் சொல்லுகிறார். அது அந்த சுயநீதிக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்ட சவுக்கடி. ரெண்டாவது என்னென்னா, அவர் தன்னை பாவிகளோடு பாவியாக அடையாளம் காட்டுகிறார். இது ஆயக்காரருக்கும் அந்த ஜனங்களுக்கும் போர் சேவகர் போன்ற பாவிகளுக்கும் சப்போர்ட் பண்ணுற விதமாக இருந்துச்சு, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு. அப்போ அவர் சுயநிதிக்காரர்களை ஒதுக்கி தங்களை தாழ்த்துகிறவர்களோடு கூட தன்னையும் தாழ்த்தி அடையாளமிட்டு கொண்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு நானும் நீங்களும் எத்தனையோ உலகத்தின் மகிமை இருக்கலாம், பெருமை இருக்கலாம், பின்னணியம் இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவே தன்னை தாழ்த்தி யோவான் ஸ்நானகனிடத்தில் ஞானஸ்தானம் பெறுவதற்கு சம்மதம் சொல்லும் பொழுது, அவர் பாவிகளோடு பாவிகளாக பாவியாக தன்னை அடையாளம் காட்டிக்கொள்ளும் பொழுது, அதற்காகத்தான் நான் வந்தேன் என்பதை வெளிப்படுத்தும் பொழுது, என்னை உயர்த்துவதற்கு எனக்கு எங்கே இடம் இருக்குது? அவருடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். இந்த காலை நேரம் அவர் கிருபையினாலே நம்மை திருப்தியாக்குவார். அப்படிப்பட்ட சந்தோஷத்தோடு இந்த நாளை களிகூர்ந்து மகிழும்படி துவக்குவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.